அனைவருக்கும் வணக்கம். seeman பின்னாடிலாம் எப்படி பெண்கள் நிற்கிறாங்க, அந்த கட்சியில் எப்படி பயணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி பொங்க ரொம்ப ஆதங்கமாக பேசினாங்கல்ல கனிமொழி அக்கா. அவங்களுக்கும் அவங்களுக்கு ஒத்து ஊதிட்டு சில எம்பி பெண் எம்பிக்கள் வந்து வந்தாங்க. மயிலாடுதுறை எம்பி சுதா இல்லை ஜோதிமணி இவங்கெல்லாம் வந்து அக்கா சொல்றதை நாங்கள் வழிமொழிகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசினாங்க சீமானுக்கு எதிராக. அவங்களுக்கும் இந்த பதிவை காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். அத்தை மகள் தமிழ் இருக்க ஊர் டேஷ் ஹிந்தி எதற்கு அப்படிங்கிற ஒரு பதிவு. இந்த பதிவை யார் போட்டிருக்காங்க அப்படின்னா திமுகவோட நட்சத்திர பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இந்த ஆள் வந்து இதை மாதிரி போடுறது இதான் புதுசா அப்படின்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி மேடைகளில் அந்த ஆள் பேசாத பேச்சே கிடையாது. அவ்வளவு மோசமா இவங்களை திமுகவில் இருக்கக்கூடிய பெண் எம்பிகள் பெண் தலைவர்களை வச்சுக்கிட்டே மேடையில் வந்து அந்த ஆபாசமா பேசுறது அப்படிங்கிறது இவர் வாடிக்கையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். பட் இப்போ இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்து நான் என்னுடைய விஷயத்தை காட்டுறேன் பாரு, என்னுடைய ஆயுதத்தை நான் பயன்படுத்தி ஒரு பதிவு போடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு ஆபாசமான ஒரு பதிவை போட்டிருக்காரு. ஸோ இதுக்கு கனிமொழி அக்காவும் சீமானுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்தாங்கல்ல, ஸோ அந்த பெண் எம்பிக்களும் இந்த விஷயத்துல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? ஏன்னா இப்போ வேற கட்சியா இருந்தா என்ன வேணாலும் பேசுவாங்க, பட் அவங்க கட்சியிலேயே இருக்காங்க. ஒரு நட்சத்திர பேச்சாளர், இவர் ஏறாத மேடையே கிடையாது. பள்ளி மேடைகள்லேருந்து எங்க திமுக வந்து ஒரு மேடை போட்டாலும் ஏறுவாரு, அங்க டபுள் மீனிங்ல பேசுவாரு. அதுக்கு கைத்தட்டவும் திமுகவில் ஒரு கூட்டம் இருக்கும், அந்த கைத்தட்டெல்லாம் பார்த்தால்தான். ஸோ இப்போ இவர் இதை மாதிரி ஒரு பதிவு, மோசமான பதிவு போட்டிருக்காரு, ஆபாசமான பதிவு போட்டிருக்காரு. இதுக்கு இவங்களுடைய நிலைப்பாடு என்ன? இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, தமிழ் தேசியவாதிகள் இருக்காங்கல்ல, அவங்களே ஹிந்தி வந்து இங்க கேவலமான மொழி அப்படின்னு எங்கேயுமே பதிவு பண்றதே கிடையாது. அது வந்து அவங்களுடைய வேலையும் கிடையாது. எந்த மொழியவும் இங்க இழிவுபடுத்துறது அப்படிங்கிறது தமிழ் தேசியவாதிகளோ இல்ல தமிழை உணர்வுபூர்வமா நேசிக்கக்கூடியவங்களோ செய்யற வேலை கிடையாது. ஹிந்தி அவங்களுக்கு பெரிய மொழினா தமிழ் எங்களுக்கு பெரிய மொழி. நீங்க ஹிந்தி வச்சுக்கோங்க, நாங்க தமிழை வச்சுக்கிறோம் அப்படின்னு மட்டும்தான் இது வரைக்கும் தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. எந்த மொழியவும் மலையாளத்தையோ கன்னடத்தையோ தெலுங்கையோ எதையுமே தாழ்ந்த மொழி அப்படின்னு இங்க யாருமே பேசினது கிடையாது. அவங்கவுங்க மொழி அவங்கவுங்களுக்கு உயர்ந்த மொழி. அதே மாதிரி எங்களுக்கு எங்களுடைய மொழி உயர்ந்த மொழி, எங்களுக்கு ஹிந்தி வேணாம் அப்படிங்கிறது தான் தமிழ் தேசியவாதிகளோட நிலைப்பாடு. பட்டு மற்ற மொழிகளை இழிவுபடுத்தி பேசுறது அப்படிங்கிறது நமக்கு அது தோணாத விஷயம். பட் திராவிடத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த ஹிந்தியை இவ்வளவு மோசமாக விமர்சித்தது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். நமக்கு ஹிந்தி வேணாம், அதுல நம்ம உறுதியா இருக்கோம். நமக்கு வந்து மும்மொழி கொள்கை வேணாம் அப்படிங்கிறதுல தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உறுதியா இருக்கும். அதுக்காக வந்து ஹிந்தியை கேவலமா பேசு அப்படின்னு செய்யக்கூடிய அந்த அல்ப வேலையெல்லாம் வந்து தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடியவங்களோ நாம் தமிழர்ல இருக்கக்கூடியவங்களோ கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. இதே மாதிரி ஒரு பதிவை வேற ஒரு கட்சியில இருக்கவங்க இந்தியாவிலேயே போடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா போட மாட்டாங்க. ஏன்னா இந்தியாவிலேயே அவ்வளவு மோசமா இருக்கக்கூடிய விமர்சிக்கக்கூடிய பேச்சாளர்கள் மட்டமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கேள்விக்குறி தான். வேற எந்த கட்சியில இருந்தும் இதை மாதிரி ஒரு மொழிக்கு எதிராக, அதுவும் இந்தியாவில் பல கோடி மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழிக்கு எதிராக இதை மாதிரி ஒரு பதிவு அப்படிங்கிறது இந்தியாவில் வேற எந்த கட்சியில இருக்கக்கூடியவங்களும் இவ்வளவு ஆபாசமா போட மாட்டாங்க. இவங்க போட்டிருக்காங்க. இதுக்கு இந்த பதிவுக்கும் திமுக வந்து இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேல வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் முடிவு பண்ணணும். நாம் எங்கே இருக்கோம், என்ன யார் பின்னாடி நம்ம போயிட்டு இருக்கோம், நம்மளுடைய நட்சத்திர பேச்சாளர் வந்து எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த கட்சியில் பயணிக்கக்கூடிய அவங்களே தான் புரிஞ்சுக்கணும். அடுத்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த விஷயத்தை பற்றி பேசவே வேணாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஜாகிர் ஹுசேன் வந்து அவரே வந்து ஒரு விளக்க வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் இதை பேச ஆரம்பிக்கிறேன். இப்போ ஒரு இமேஜ் பார்க்குறீங்களே, இந்த இமேஜ் இந்த நபர் வந்து லாஸ்ட்டு ஒரு டூ த்ரீ டேஸாக சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப இவருடைய இமேஜ் வந்து ட்ரோல் ஆகிட்டு இருக்கு, சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி தெரியல அப்படின்னா கூட சிம்பிளாக சொல்லிடுறேன். நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல குன்னூர்ல வந்து இந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அந்த பிறந்த நாள் விழா கூட்டம் அது நடக்குது. ஸோ அதில் வந்து ஹிந்திக்கு எதிராக உறுதிமொழி ஏற்பு அப்படிங்கிற விஷயத்த திமுக செய்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலேருந்தே செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னும் அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை மாதிரி செய்கிறாங்க. அப்போ வந்து இந்த ஜாகிர் ஹுசேன் அப்படிங்கிற நபர் வந்து அங்கே பக்கத்தில் இருந்த நகராட்சி மன்ற தலைவர், ஒரு பெண் நகராட்சி மன்ற தலைவர் கையில் இருந்த வளையல உருவுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வந்து ஷேர் ஆச்சு. அவர் வந்து வளையல உருவுறார் அப்படின்னு சொன்னதே அது தவறான விஷயம். அதை தாண்டி அதை வந்து அப்படி சொல்லக்கூடாது, அவருடைய அந்த வளையல திருட தான் ட்ரை பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோ போட்டாங்க. அதையே நம்ம ஏற்று ஏற்றுக்கிறது கிடையாது. அது மாதிரி இடத்த அது மாதிரி நடந்துக்கிட்டதே மோசமானது அப்படின்னு சொல்கிறோம். பட் அந்த வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து அதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. இதை மாதிரி ஒரு பொது வெளியில ஒரு உறுதிமொழி ஏற்கிறதுனா என்ன, யாருமே மனசார மற்ற எதையும் பற்றி நினைக்காம என்ன சொல்றாங்களோ அதுக்கு உண்மையா இருக்கிற மாதிரி நினைச்சு ஏற்கிறது தான் உறுதிமொழி. பட் இந்த நபர் வந்து அதை மாதிரி பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ஸோ அது வந்து ட்ரோல் ஆனதுக்கு அப்புறம் இப்போ அந்த நபர் ஜாகிர் ஹுசேன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ஜாகிர் ஹுசேன் யார் அப்படின்னா திமுகவோட கவுன்சிலர் குன்னூர்ல. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போட்டிருக்காரு. நான் ஏன் அவங்க வலையில உருவுனேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போட்டிருக்காரு. என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நான் வந்து அந்த கூட்டத்துக்கு லேட்டாக வந்தேன், அப்போ வந்து உறுதிமொழி ஏற்பு நடந்துட்டு இருந்தது. ஸோ நான் லேட்டாக வந்து கலந்துக்கிட்டேன். வந்து நிற்கிறப்போ உறுதிமொழிக்கு நான் கை காட்டி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். பக்கத்தில் வந்து ரெண்டு பெண்கள் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து முன்னாடி தெரியல, ஃப்ரேமில் வந்து முன்னாடி தெரியல. அதுக்காக வந்து அவங்கள முன்னாடி கூப்பிடுறதுக்காக நான் அவங்க வளையல பிடிச்சி இழுத்தேன், உருவுனேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும் இது வந்து எவ்வளவு ஒரு கேவலமான பொய் அப்படிங்கிறது. அவங்க தெரியலையா இவரு கூப்பிடுறாராம். இதுக்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய மீம்ஸ் இது சம்பந்தமா வரும்ல, அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ அக்காவை எங்க பிடிச்சி தான் கூப்பிடுவியா அப்படிங்கிற மாதிரி சில கமெண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அவ்வளவு கீழ்த்தரமா இருந்தது அந்த செயல் அப்படிங்கிறது. பட் அதுக்கு இப்ப விளக்க வீடியோ அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. நிறைய பேர் இந்த சம்பவம் நடந்த உடனே வலையில திருட ட்ரை பண்ணாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சில மீம்ஸ் போட்டிருந்தாங்க. பட் உண்மை அது இருக்க வாய்ப்பே கிடையாது. திமுகவில் ஒரு கவுன்சிலராக இருக்கார் அப்படின்னா அந்த வலையில திருடுறது, அதுவும் இத்தனை மீடியா முன்னாடி திருடுறதெல்லாம் நமக்கு தெரியும். அதெல்லாம் சும்மா இந்த வளையல் எல்லாம் ஒரு நாள் சம்பாத்தியம் அவங்களுக்கு ஈஸியாக சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. பட் நான் திமுகவில் கவுன்சிலர், எனக்கு அவங்க வந்து நகராட்சி மன்ற தலைவர் அந்த பெண்ணு. ஸோ என்னுடைய பவரை நான் காமிக்கிறேன் பாரு, இத்தனை மீடியா இருந்தாலும் நான் வந்து என்னுடைய சில்மிஷத்தை இத்தனை மீடியாவும் தாண்டி நான் இந்த இடத்த உறுதிமொழி ஏற்கிற டைம்ல கூட நான் காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட கையை வந்து இங்கேருந்து கடைசி வரைக்கும் வய வலையில பிடிச்சி இழுத்துட்டு வந்துக்கிட்டே தான் இருப்பார். பட் பக்கத்தில் இருந்த ஒரு பெண் வந்து கோவமாயி என்னடா அந்த ஆள் லூசு மாதிரி இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளோட கையை, அந்த கவுன்சிலரோட கையை தட்டி விடுவாங்க. பட் அது இதெல்லாம் மறைச்சிட்டு முழு பூசணிக்காயை அப்படியே சோத்துல போட்டு மறைக்கிற மாதிரி மறைச்சிட்டு, இல்லைங்க அவங்க வந்து எனக்கு சகோதரி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கூசாம அந்த கவுன்சிலர் வந்து பொய் சொல்லியிருக்காரு. சகோதரியோட வளையல இப்படி பிடிச்சி தான் இழுப்பீங்களா, இத்தனை பேர் உறுதிமொழி எடுத்துட்டு இருக்கப்போ இப்படி தான் ஒரு சகோதரிகிட்ட நடந்துப்பீங்களா அப்படின்னு யாருமே அவங்க அவர்கிட்ட கேள்வி கேட்கல. ஏன் அப்படின்னா அவர் வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்கல. ப்ரெஸ் மீட்டு கொடுத்திருந்தாரு அப்படின்னா நிறைய ஜேர்னலிஸ்ட் வந்து மாற்றி மாற்றி கேள்வி கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஏன் வலையில பிடிச்சி இழுத்தீங்க, நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க, உங்களுக்கு என்ன தைரியம், கட்சியில் வந்து கவுன்சிலராக இருந்தால் ஒரு பொது இடத்துல கூட இந்த மாதிரி பெண்கள்கிட்ட நடந்துப்பீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த ஆள் வந்து கண்டிப்பாக லாக் ஆகியிருப்பார், உளறி கொட்டியிருப்பார். பட் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், ஆனால் யாருமே கேள்வி கேட்கக்கூடாதுல்ல. அதனால் ஒரே ஒரு சேனலை மட்டும் கூப்பிட்டு பேமெண்ட் கொடுத்து கூப்பிட்டாரா என்னன்னு தெரியல, பேமெண்ட் கொடுத்து கூப்பிட்டு உடனே இந்த எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. இதை மாதிரி அவங்க வந்து எனக்கு சகோதரி மாதிரி, ஆனால் எல்லாரும் வந்து என்னை வச்சு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. பட் வீடியோ பார்த்தவங்க அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வரலன்னா கூட இதை அப்படியே மறந்து சரி கடந்து அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு போயிருப்போம். இந்த இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போட்டார்ல, ஸோ இந்த போஸ்ட்டை பற்றி பேசிட்டு போயிருப்போம். பட் இவர் அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போட்டதுக்கப்புறம் ஏன்டா பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கம். சகோதரின்னு இந்த வீடியோவில் வந்து சொல்றாரு. பட் அந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு தெரியும் அது சகோதரி கையிலேருந்து அந்த வலையில உருவினாரா, என்னத்துக்காக உருவினார் அப்படின்னு தெரியும்.